இந்த கவிதையை சொல்வதற்கு முன்னால் ஒரு சிறிய தகவல். பழனியில் திருஆவினன்குடி என்ற கோவில் இருக்கிறது. அங்கே ஒரு யானை இருக்கிறது. அந்த கோவிலிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காடு இருக்கிறது. அங்கேயும் யானைகள் உண்டு. இப்போது கவிதை. இந்த கவிதையை எழுதியது ஜி. சிவகுமார் அவர்கள். புல்லாங்குழலை சுவைக்கும் யானைகள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து. திரு ஆவினன்குடி வாசலில் பணம் வாங்கி ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருந்த யானையின் மேல் ஏறி அமர முடியுமா என்றேன். 100 ரூபாய் கேட்ட பாகனிடம் பணத்தை தந்தேன். ஏறுவதற்கு வசதியாக இடது முன்காலை மடித்து உயர்த்தியது யானை. ஏறி நின்று யானையின் விரிந்தசைந்த காதில் நீ யானை என்று சொல்லி இறங்கினேன். தெருவே அதிரும்படி பிளிறிய யானை பாகனின் அங்குசத்தை பிடுங்கி எறிந்து தேக்கந்தோட்டத்தின் அடர்வனத்தை நோக்கி விரைந்தது. நன்றி.